வணக்கம். Ug tamil lesson. அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது திருக்குற்றால குறவஞ்சி அப்படிங்கிறது செமஸ்டர் 2ல இடம்பெற்றிருக்கின்றது. இந்த திருக்குற்றால குறவஞ்சியில குறத்தி இனத்தை சேர்ந்த ஒரு பெண் தன்னுடைய மலை வளத்தை பற்றி என்னெல்லாம் சொல்றா அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம குற்றால குறவஞ்சியை பார்க்கறதுக்கு முன்னாடி குறவஞ்சி அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். குறவஞ்சினா என்ன அப்படின்னா, குறவர் குலத்துல வாழற குறத்தி ஒருத்தி தலைவிக்கு குறி சொல்ற ஒரு சிற்றிலக்கிய வகைதான் குறவஞ்சி அப்படின்னு சொல்லப்படுது. குற கூட்டல் வஞ்சி அப்படின்னு அதை நம்ம பிரிக்கிறோம். குறனா என்ன அப்படின்னா குமரர் குலத்தவர் என்றும், வஞ்சி அப்படின்னா வஞ்சி கொடி போன்ற பெண் என்றும் பொருள்படுகின்றது. இதை தான் நம்ம குறவஞ்சி அப்படின்னு சொல்றோம். இந்த குறவஞ்சி இலக்கியத்துல பாத்தீங்கன்னா குறவர் குலத்தை சேர்ந்த குறத்தி ஒருத்தி தலைவியை பாக்குறா. அவ கண்ட கனவுகளெல்லாம் சொல்லி குறி சொல்வதாக அமைவதுதான் இந்த குறவஞ்சி இலக்கியம் அப்படிங்கிறது. இதுல திருக்குற்றால குறவஞ்சி அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழ் சிற்றிலக்கியங்கள்ல ஒரு வகையா இருக்கு. இது குற்றாலம் என்ற ஊர்ல சிறப்பை பற்றியும் அங்க இருக்கிற குற்றாலநாதராக இருக்கின்ற சிவபெருமானுடைய தெய்வ காதலனாக கொண்டு பாடப்படுகின்ற ஒரு பாடலாகவும் இது அமைந்திருக்கின்றது. இந்த திருக்குற்றால குறவஞ்சிய யாரு பாடினாங்கன்னு பாத்தீங்கன்னா திருக்குடராசப்ப கவிராயர் அவரால் இயற்றப்பட்டதுதான். இதுல பாத்தீங்கன்னா குறவஞ்சி, குறவன், குறத்தி மற்றும் ஒரு தலைவி இவங்களை பற்றியும் ஆகியோருடைய காதலை பாடும் ஒரு நாடக கவிதையாக இருக்கிறது தான் திருக்குற்றால குறவஞ்சி ஆகும். இந்த குறவஞ்சி இலக்கியத்துல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது மலை வளத்தை பத்தி தான் பார்க்க போறோம். குறவஞ்சி இலக்கியத்தினுடைய முக்கிய அம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறவர் குலத்துல இருக்கிற குறத்தி ஒத்தி குறி சொல்றதுக்காக வரா. அவ தலைவிய பாக்குறா. அப்போ தெய்வமா இருக்கலாம் தலைவன், இல்லாட்டினா வந்து மனிதனா இருக்கலாம். அவன் மீது வந்து தலைவியானவள் காதல் கொள்கின்றாள். அப்போ குறவர் குலத்தை சேர்ந்த அந்த பெண் என்ன பண்றா, தலைவியை பாக்குறதுக்கு குறி சொல்றதுக்காக வரா. அப்போ அவ என்ன பண்றா, குறி சொல்லும் போது தலைவனை பற்றியும் அவளுடைய எதிர்காலத்தை பத்தியும் அவ குறி சொல்றா. தன்னுடைய மலை வளத்தை பத்தியும் சொல்லிட்டு குறியெல்லாம் சொல்ல ஆரம்பிப்பா. தலைவிக்கும் தலைவன் மீது காதல் வந்து ஏற்படுறது குறவஞ்சி இலக்கியத்தினுடைய ஒரு முக்கிய கருத்தா இருக்கு. அப்போ குறி சொல்லிய பிறகு குறத்திக்கு என்ன செய்வாங்கன்னா, தலைவி வந்து பரிசெல்லாம் கொடுத்து அனுப்புறது அப்படிங்கிறது தான் குறவஞ்சி இலக்கியத்துல மிக சிறப்பாக இருக்கின்றது. இதுல ரொம்ப சிறப்பான இலக்கியம்னா நம்ம இப்போ பாக்குறோம் இல்லைங்களா, இந்த திருக்குற்றால குறவஞ்சி தான். குறத்தி சொல்ற மலைவளம் என்ன அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அந்த பாடலை பார்ப்போமா? வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். வானரங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா ஆண் குரங்கு, மந்தி அப்படின்னா பெண் குரங்கு.
ஆண் குரங்கும் பெண் குரங்கும் என்ன செய்யறது, மரத்துல இருக்கிற பழங்களெல்லாம் வந்து ஒன்னொன்னா பறித்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்துட்டு தன்னுடைய அன்பை வந்து பரிமாறிக்கொள்றாங்க. அப்போ மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். வான்கவிகள் அப்படிங்கிறது வானுலகத்துல வாழுகின்ற தேவர்கள். தேவர்கள்லாம் என்ன செய்வாங்களாம், இந்த குரங்கு கீழே போடுறது பாத்தீங்களா, அந்த பழத்துக்காக அப்படியே ஏங்கிக்கிட்டு நிப்பாங்களாம். அடுத்த வரி பாருங்க. காணவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பார், கமன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பார். காணவர்கள் அப்படின்னு சொல்றவங்க வேடுவர்கள். அந்த காட்டுல வாழறாங்க இல்லையா வேடுவர்கள். அந்த வேடர் இனத்தை சார்ந்தவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்களாம், விழி எறிந்து அப்படின்னா தங்களுடைய கண்களாலேயே மேல போகின்ற தேவர்கள் எல்லாம் அந்த காணவர்களுக்கு, காட்டுல வாழற அந்த வேடுவர்களுக்கு தெரியறாங்களாம். வானத்துல போற தேவர்கள் தெரியறாங்கன்னா எவ்வளவு தூய்மையான மனசு உடையவங்களாம் அந்த வேடுவர்கள் அப்படிங்கிறவங்க இருந்திருக்கணும்னு பாருங்க. அவங்க என்ன செய்வாங்களாம், தங்களுடைய கண்களாலேயே பார்த்து என்னுடைய இந்த காட்டுக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விழி எறிந்து அவங்கள அழைப்பாங்களாம். கமன சித்தர் அப்படின்னா என்னன்னா வான் வழியாக செல்லுகின்ற சித்தர்கள்லாம் வந்து, காய சித்தி அப்படின்னா காட்டு மூலிகைகள் எல்லாம் எங்களுடைய மலையில தான் வந்து அவங்க வளர்ப்பதற்காக விதைத்து விட்டு செல்வார்கள். அப்படிப்பட்ட மலை தான் என்னுடைய மலை. அந்த மலையில யார் இருக்காங்க தெரியுமா? தேனருவி திரையெழும்பி வானின் வழி ஒழுகும் செங்கதிரோன் பரிகாலும் தேர்காலும் வழுக்கும். அங்க பாத்தீங்கன்னா பரி என்றால் குதிரை, திரை என்றால் அலை. அங்க வானத்தில இறைவனானவன் சூரியனானவன் 7 குதிரை பூட்டிய தேருல இறைவன் வந்து வராரு, சூரிய பகவான் வராரு. அவர் வரும்போது அவருடைய குதிரையினுடைய சக்கரங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, குதிரையினுடைய காலும் அந்த தேர்ல இருக்கிற சக்கரங்களோட காலும் வானத்தில இருந்து கீழே விழறது இல்லையா அருவி. அந்த அருவி வந்து தேன் மாதிரி மிகவும் சுவை உடையதாக இருக்கு. தேன் என்ன ஆகும், தரையில விழுந்தா வழுக்கும் இல்லையா, அந்த மாதிரி அந்த அருவிகளானது அப்படியே வழுக்கிறதாம். அதனால அந்த பரிகாலும் தேர்காலும் வழுக்கிறதாம். அப்படிப்பட்ட சிறப்பு உடையது என்னுடைய மலை. அங்க யாரு வீற்றிருக்காங்க தெரியுமா? கூணல் இளம்பிறை முடித்த வேணி அலங்காரர் குற்றால திரிகூட மலை எங்கள் மலை. அப்படிப்பட்ட கூணல் அப்படின்னா வளைந்த பிறையை உடைய தலையிலே அணிந்திருக்கின்ற சிவபெருமான் இருக்கின்ற குற்றால மலைதான் என்னுடைய மலை அப்படின்னு குரத்தி தன்னுடைய மலை வளத்தை பத்தி ரொம்ப அழகா இந்த பாடல்ல சொல்றாங்க.
அடுத்த பாடல்ல பாத்தீங்கன்னா என்னுடைய மலை எப்படிப்பட்டது அப்படின்லாம் அவ சொல்லிக்கிட்டே வரா. நிறைய பாடல், நிறைய வரிகள் சொல்றாங்க. அதுல அவ அடுத்ததா சொல்றா, கைலை என்னும் வடமலைக்கு தெற்கு மலை அம்மே, கனகமகா மேரு என நிற்கும் மலை அம்மே. என்னுடைய மலை எப்படிப்பட்டது தெரியுமா? திருக்கைலை மலைன்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு வடக்கு பக்கத்துல தென் பக்கத்துல இருக்கிற மலை தான் என்னோட மலை. இந்த பெரிய மலை பொன்மலை அப்படின்னும் மேரு மலைன்னு உயர்ந்த மலையா இருக்கு பத்தியா, அதுதான் அம்மா என்னோட மலை அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறம் சொல்றா, சிவசைலம் அப்படின்னு சொல்லுவாங்களே தெற்கு பக்க மலைய, வடக்கு பக்கமா இருக்கிற மலை இஃது அம்மை. நீங்க என்ன சொல்லுவீங்க? வடக்கு பக்கமா இருக்கிற இமயமலையை தானே சொல்லுவீங்க. இங்க தெற்கு பக்கமா இருக்கிற சிவசைலமா இருக்கிறது என்னுடைய குற்றால மலை தான் அப்படின்னு சொல்றா. இந்த மலையில எல்லா மலையில இருக்கிற சிறப்பை விட நிறைய வளங்களானது நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மலையில பாத்தீங்கன்னா வைரமணியோட பல வகையான மலை என்னுடைய மலைதான். அப்புறமா வான்வழியா செல்லுது பாத்தீங்களா, ஞாயிறினுடைய குகை வழியா நுழைந்து கொண்டு செல்வதற்கு இடனாக இருப்பதும் அந்த மலையும் என்னோட மலை தான். அது எப்பொழுதுமே அரிதுயில் புரிகின்ற பெருமாள் கூட தன்னுடைய தூக்கத்திலிருந்து எழுந்து எல்லா உலகத்திலையும் போய் தேடுறாரு பாத்தீங்களா சிவபெருமான. அந்த சிவபெருமான் வீற்றிருக்கின்ற மலை நாங்க இருக்கின்ற இந்த திருக்குற்றால மலை தான் அப்படின்னு சொல்றா. அடுத்தது இந்த திருக்குற்றால மலையில இருக்கின்ற மலைகள்லாம் யார் யாருக்கெல்லாம் சொந்தம் அப்படின்னு சொல்றா பாருங்க. கொல்லிமலை எனக்கிளைய செல்லிமலை அம்மை, கொழுநனுக்கு காணிமலை பழனிமலை அம்மை, எல்லுளவும் விந்தை மலை எந்தை மலை அம்மை, இமயமலை என்னுடைய தமையன் மலை அம்மை. இந்த பக்கமா பாத்தீங்கன்னா கொல்லிமலை இருக்கு பாத்தீங்களா, அது எனக்கு அப்புறமா பிறந்தாலே செல்லி என்னோட தங்கச்சி, அவளுக்குரிய மலை தான் இந்த கொல்லிமலை. அவளோட கணவன் இருக்கான் பாத்தீங்களா, அவனுக்குரிய மலை தான் அங்க இருக்கு பாத்தீங்களா பழனி மலை அது. அதுக்கப்புறம் ஞாயிறு மேலே செல்லுகின்ற அந்த விந்தை மலை இருக்கு பாத்தீங்களா, அது எங்க அப்பாக்குரிய மலை. இமயமலை இருக்கு பாத்தீங்களா, அது எங்க அண்ணனோட மலை அப்படின்னு அழகா ஒவ்வொரு மலையும் யாருக்கெல்லாம் உரியதுன்னு சொல்றா. அடுத்தது சொல்றா, அந்த சுவாமி மலை இருக்கு பாத்தீங்களா, அது என்னுடைய மாமியுடைய மலை. என் தோழிக்கு கூட ஒரு மலை இருக்கு, அது என்ன மலை தெரியுமா? நாஞ்சில் நாட்டுல இருக்கிற வேள்வி மலை தான் என் தோழியோட மலை. மேகங்கள் எல்லாம் முழங்க மயிலினங்கள் எல்லாம் நடனம் செய்கின்ற திருக்குற்றால மலை என்ற மலைதான் என்னுடைய மலை என்று மலையுடைய சிறப்பை இங்க குற்றால குறவஞ்சியில அழகா சொல்றா குறத்தி அவர்கள். குற்றால குறவஞ்சியில் சில கருத்துக்கள் மட்டுமே நான் உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். இன்னும் அதிகமான கருத்துக்களை நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.